அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் தடவையாக ராமதாஸ் மீது காட்டம் தெரிவித்திருக்கக்கூடிய சீமான் இந்த தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கட்சி ஆரம்பிச்ச இந்த பதினாலு ஆண்டுகள்ல முதல் தடவையாக ராமதாஸ் மீது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் காட்டம் தெரிவிச்சிருக்காரு. இதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா அன்புமணியை தலைவர் பதவியிலிருந்து நீக்கியது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாமக கட்சி பாஜக கட்சியோட கூட்டணி வச்சதுல இருந்தே அவங்களுடைய செயல்பாடு ஒன்று ஒண்ணுமே வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு ஐயா ராமதாஸ் மேல நான் ஏகப்பட்ட மரியாதை வச்சிருக்கேன். இருந்தாலும் அன்புமணிக்கு செய்திருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய துரோகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திடீரென அவங்க தலைமை பதவியிலிருந்து நீக்கல, கொஞ்ச நாட்களாகவே அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட முரண்பாடுகள் போயிட்டு இருக்கு. அன்புமணி பாத்தீங்கன்னா பாமக கட்சியை வளர்க்கறதுல குறியாக இருந்துட்டு இருந்தாரு. ஆனா பாஜக கட்சியோட கூட்டணி வச்ச பிறகு அவருக்கு அது மேல உடன்பாடு இல்லை அப்படின்னு பல இடங்களை நம்ம பார்த்திருப்போம். அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பாஜக கட்சியோட கூட்டணி வச்சது பிடிக்கவே இல்லை அப்படின்னு பல இடங்களை நம்ம பார்த்திருப்போம். இதற்கு ஏற்றவாறே சீமான் அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை தான் முன்னிறுத்தி பேசியிருக்காரு. ஏன்னா அன்புமணி ராமதாஸும் சீமானும் இளையராஜாவுடைய விழால கலந்து கொள்ளும் போது அவங்க இருவருமே பேசிய அரசியலே நமக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா அவங்களுக்குள்ள கொள்கை ரீதியாக கூட எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தெரிய வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சீமானுடைய பேச்சை கூட அன்புமணி பாத்தீங்கன்னா ரொம்ப ரசிச்சு தான் கேட்டிருந்தாரு. இதுல இருந்து இவங்களுக்குள்ள எந்த விதமான போட்டியும் பொறாமையும் இல்லை அப்படின்னு தெரிய வந்துருந்துச்சு. இப்படி எல்லாமே சமரசமாக போயிட்டு இருக்க வேலையில பாஜக கட்சியோட கூட்டணி வச்சதுனால சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா பாமக கட்சியை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. இது இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தா பாமக கட்சிக்குள்ளேயே இப்படி ஒரு பிளவு ஏற்படுத்தும் அப்படின்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா பாமக கட்சி எப்போ பாஜக கட்சியோட கூட்டணி வச்சதோ அப்பயே அழிய ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னும் அண்ணன் அன்புமணி தலைவர் பதவியிலிருந்து நீக்கியது அப்படின்றது அவருக்கு தான் நல்லதாக இருக்கும், ஏன்னா அவருடைய பேர் இனிமே கெடாம இருக்கும் அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஐயா ராமதாஸ் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவாரு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவர் மேல ஏகப்பட்ட மரியாதை வச்சிருக்க, இந்த ஒரு விஷயத்தினால அவர் எல்லாத்தையுமே கெடுத்துக்கிறாரு அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. கட்சி ஆரம்பிச்ச இந்த பதினாலு ஆண்டு காலங்களிலேயே சீமான் அவர்கள் முதல் தடவையாக பாமக கட்சியை விமர்சிப்பது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நெருக்கமும் அந்யோன்யமும் போயிட்டு இருக்கும்போது பாமக கட்சி திசை மாறுற காரணத்தினால தான் சீமான் அவர்கள் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா கட்சி தலைவர் பதவியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய அன்புமணி ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில போய் இணைஞ்சாரு அப்படின்னா இது எந்த மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.